வணக்கம் my friends, இப்போ நான் பார்க்க போகிறேன்னா பிரியாணி தான் செய்யப்போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கீ சேர்த்துக்கலாம். ஹோல் கரம் மசாலா சேர்த்துட்டு வெங்காயம், பச்சை மிளகா காரத்துக்கு எவ்வளோ தேவையோ, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாம். மஞ்சப்பொடி, மிளகாப்பொடி, தனியா பொடி, கரம் மசாலா பொடி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி, புதினா. நான் வந்து ரைஸ் அப்படியே தான் வைக்க போகிறேன். குக்கர் இருந்தால் நம்ம மூடி வச்சலாம். இதை அப்படியே வைக்க போகிறேன். ரைஸ் சேர்த்துருவோம். நான் வந்து 2.5 கப் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஒரு 3.5 கப்பு ஊற்றலாம். நான் அப்படியே வேக வைக்க போகிறதுனால 4 கப்ஸ் விட போகிறேன். வாட்டர் சேர்த்துடலாம். சால்ட்டு சேர்த்துருவோம். ஆஃப் லெமன் வந்து சேர்த்துடலாம். கலந்து விட்டுட்டு மூடி வச்சிருவோம். கொஞ்சம் கர்ட் சேர்த்துருங்க, முதல்ல சேர்த்துருக்கணும். பிரியாணியில் கொஞ்சம் ஆயில், கொஞ்சம் கீ விட்டு எந்த வெஜிடபிள்ஸ் இருந்தாலும் வேக வச்சு அது மேலே போட்டோம்னா சூப்பராக இருக்கும். சூப்பராக அருமையாக ரெடி ஆகிடுச்சு. இது பாருங்கள், இதை வந்து ஃப்ரை பண்ணியாச்சு. அதே மாதிரி இது வந்து சூப்பராக அருமையாக ரெடி ஆகிடுச்சு பிரியாணி. இது மேலே வந்து நம்ம போட்டுக்கலாம். எந்த வெஜிடபிள்ஸ் இருந்தாலும் வேக வச்சுட்டு இந்த மாதிரி கீழே வந்து ஃப்ரை பண்ணி போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பெப்பர் மஷ்ரூம் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மஷ்ரூம் பெப்பர் ஃப்ரை பண்ணிக்கலாம். இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு தக்காளி சேர்த்துக்கலாம். மிளகு வந்து ஒரு 1/2 ஸ்பூனு, கொஞ்சமாக வந்து சோம்பு சேர்த்துருக்கேன். வேண்டான்னா நம்ம வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மஷ்ரூமை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ தேவையான சால்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் வாட்டர் சேர்த்துக்கலாம். சூப்பர் ரெடி ஆயிடுச்சு. ரைஸு, மஷ்ரூம் பெப்பர் ஃப்ரை, அதுக்கப்புறம் வந்து பச்சடியோட சர்வ் பண்ணலாம். கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்துப்போம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சர்வ் பண்ணலாம். ஆலுவை இதில் சேர்த்து வச்சுருக்கேன் பாருங்கள், சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சர்வ் பண்ணலாம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பச்சடியோட அப்புறம் மஷ்ரூம் ஃப்ரையோட சர்வ் பண்ணலாம். Thank you. Thanks for வாட்சிங்.